அம்மா நடைய பாதில கடும் பாசிட்டாரி.
உங்களை ஏசப்பா ஆசீர்வதிப்பாரு. அதான்.
ஏசப்பா என்ன சொன்னா இப்ப மதம் ஒன்றும் இல்லை, என்னை பொறுத்தவரையில கடவுள் எல்லாமே ஒன்றுதான்.
அது ஓ
அக்காவுக்கு பேசும்போது கண் கலங்குது. வேண்டா நீங்க வந்து இப்ப வீடியோட அக்கா பார்க்கல தானே, அக்கா பேசும்போது கண்ணெல்லாம் கலங்கி பேசுறாங்க. அப்ப குல குறிஞ்சி இருந்து குளற நடக்கு, நாங்க மேலே கதைச்சு நிக்க எழும்பி நின்று புறணும்.
வேறு பூரண
ஏன் குளறீல்? ஆ இப்ப இவ்வளவு இவ்வளவு நேரம் சிரிச்சிருச்சுல கதைச்சு, என்ன நடந்துடாப்பா பூரண அம்மாவுக்கு?
அது அண்ணன் தம்பி எல்லாம் போயிட்டாங்க.
ஆ ஆ இவ்வளவு பாருங்க, இந்த எப்படி தண்ணி அள்ளுறாங்க நம்மம்மா. தண்ணி கொஞ்சம் மேலே கிடக்குது. என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டம் வாழைச்சேனை அப்படிங்கிற ஒரு இடத்திற்கு தான் வந்திருக்கின்றோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மம்மா வந்து வயசு போன காலத்துல தனிமையில கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. அதாவது இந்த எப்படி சொல்ற, தென்னை மரத்துல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த ஓலை மட்டையை எடுத்துக்கொண்டு ஒரு கிணற்று கிட்ட கொண்டு போய் அந்த கிணத்துல இருக்கிற தண்ணி எடுத்து ஊற்றி அதை வந்து இலக வச்சு திரும்ப வந்து அந்த ஒரு ஈக்கிலா வந்து அதை எடுத்து அதை வந்து கிலோ படி விற்பனை செய்து கொண்டிருக்காங்க. இவருடைய அந்த ஒரு வாழ்வாதாரத்துக்காக வேண்டி, இவருடைய வந்து சாப்பாடு செலவுக்காக வேண்டி உண்மையிலே வந்து கடுமையான முறையில கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. வாழைச்சேனை பகுதியில் இருக்கிற ஒரு அக்கா தான் எங்களுக்கு வந்து இந்த அம்மம்மாவை அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அந்த வகையில நாங்கள் இந்த அம்மம்மா பார்க்கறதுக்காக வந்திருக்கின்றோம். இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா வாழைச்சேனை கல்மடு அப்படிங்கிற ஒரு இடத்துல இந்த அம்மா இருந்து கொண்டிருக்காங்க. இந்த வீடு வந்து பாத்துட்டீங்கன்னா ஆரம்பத்துல அந்த சுனாமியால பாதிக்கப்பட்டவங்களுக்கு வீடு கொடுத்துருக்காங்க. அந்த காலத்துல கொடுத்த வீடு தான் இது. இது வந்து ஏதோ ஒரு சேர்ச்சால கொடுத்துருக்காங்க எனக்கு, அதில் போட்டிருக்குது. அப்போ அந்த டைம்ல கொடுப்பட்ட வீடு தான் இது. அப்போ வீடு எல்லாமே அம்மாவுக்கு இருக்குது. ஆனால் அவ வந்து இந்த வீட்டில் இருக்கிறல பாருங்க, ஒரு கல்வீடு இருந்து இந்த கல்வீட்டில் இருக்கிறல இந்த அம்மா இருக்கிற வீடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த குடில் வீடுலாம் இந்த அம்மா இருக்கிறாவு. இப்பயும் வந்து பாருங்க, அந்த ஓலையெல்லாம் வந்து இந்த ஈக்கில் வந்து தெரிச்சு கொண்டிருக்காவு ஒவ்வொன்று ஒவ்வொன்றாக. இப்போ அம்மம்மாவோட பேசுவோம். இவருக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா அந்த அன்றாட ஒரு சாப்பாட்டு வசதி தான் இவருக்கு வேணும். அப்போ அப்பா அம்மம்மாவோட பேசுவோம். அம்மம்மா வணக்கம், எப்படி சுகமா இருக்கீங்களா?
வணக்கம். ஓமனி சும்மா இருக்கிறான்.
ம் ஆ
சாப்பாடு இல்லை, கண் ஆபரேஷனுக்கு போகிறதுக்கு காசு இல்லை.
ம்
எனக்கு உள்ளது ஒரு புள்ள, அவளும் இங்க இல்லை.
ஆ எங்க போய்?
அவன் கோமடி அவன் இருக்காங்க. அவங்கள சந்திக்க போய் மூவாயிரம் வேணும்.
ஆ அப்போ உங்களோட மகளே உங்களை பார்க்க வரல, அப்போ நீங்க என்ன பார்க்க போறீங்க?
அவ வருகிறே மூவாயிரம் வேணும், நான் போகிறேன் மூவாயிரம் வேணும்.
ஆ வேணுமே.
அந்த மூவாயிரத்தை கொடுத்து இங்கே நாம சோறு தின்னலாமே என்ன?
ம் ஓ ஓ அது சரியா. ஓ ம் ம்
அதுக்காக நான் போறதில்ல. இருந்து போட்டு வருவா, வந்து அரிச கிச்ச தந்து போட்டு போவா.
ஆ
அவங்க ரெண்டு பேருக்கும் வருத்தான். அவள் இந்த நாளையெல்லாம் பாட்டில இருந்து போனேன்.
ஆ ம்
ஒரு பிள்ளைய படிப்பிக்கலாம கொச்சல்ல கொண்டு விட்டுருக்கேன்.
ஆ ம்
அந்த கலப்பில் அந்த பிள்ளை அவளோட இருக்கான் கொச்சல்ல.
ஆ ஆ
இவன் அவங்கள்ட்ட நான் போறதா இருந்தா மூவாயிரம் கொண்டு போகணும். வெங்கால மணி வார மூவாயிரம்.
அதான். இப்போ என்ன செய்கிறீங்க?
ஈக்கிட்டே விடுறேன்.
ஈகிள்
ஒரு கிலோ ஈக்கில் நூறுரூவா.
ஆ
பத்து மட்டை வெட்டணும்.
ஆ
பத்து மட்டை கொண்டு வந்து சீவினா ஒரு கிலோ வரும்.
பத்து மட்டும் இப்போ தண்ணி அள்ளி நீங்கள் அதை இழுவ வச்சு
ஓ இலக வச்சு அதை கிழிச்சி கொண்டு வந்து நான் கிழிச்சு வச்சுக்க.
தோண்டாப்பா.
இதை இலக வைக்கணும்.
ஆ
இலக வச்சு தான் இது போல எடுக்கணும்.
ஆ சிவலாம்.
எடுத்தா தான் சீவலாம். அதுல தும்புவும் இருந்தா வியாபாரி எடுக்க மாட்டான்.
ஆ அப்போ ஒரு கிலோ இந்த ஈக்கிள் விற்கிறதுக்கு எவ்வளோ?
சீவு போடலன்னு. நூற்றி பத்து ரூபா.
நூற்றி பத்து ரூபா.
ஓ சில பேர் அச்சாரம் கொடுப்பாங்க.
ஆ
நான் அச்சாரம் வாங்குறதில்ல. தச்சால ஒரு வருட்டம் வந்து தாண்டா நீ தந்ததை தாண்டு கேப்ப. நான் ஈக்கிலுக்கு என்ன இட அதுக்காக கடன் வாங்குறதில்ல வாங்குறதில்ல.
ம் கடன் வாங்குறது வளைச்சி ஃபுல்லாக உரிமாட்டை அடக்கி வச்சிருக்கீங்க. என்னதுக்கு இந்த உரிமாட்டை அடிச்சு வைக்கிங்க?
உடுமாட்டை அடிக்க வச்சுக்கேன். மழை காலம் கொல்லி வத்த வைப்பேன். எனக்கு கொல்லி கட்டி கட்டி தூக்கிட்டு வர இல்லாது.
ஆ
சில நேரம் ஆளுங்க வந்து கேட்டா அப்பத்துக்கு போட்டு கொடுப்பேன்.
ஆ
கொண்டு கொண்டு போக இயலாது. மாவு பிடிச்சி தருங்கள். இல்லாட்டி அது அப்படியே இருக்கிறான்.
அப்போ உங்களோட சாப்பாடு செலவுக்கு உங்களோட வாழ்க்கை நடத்துறதுக்கு நீங்கள் இந்த ஈக்கிள் விற்று தாங்க.
ஈக்கி விற்கிறேன்.
ம்
கிப்பார் காசு ஐயாயிரம் தருவாங்க.
ஆ
மருந்து வாங்குவேன். இந்த இதுக்குள்ள கிடக்குற மருந்து குப்பி ரெண்டு வாங்குவேன்.
ஆ
கரண்ட் பில் கட்டுவேன்.
ம்
மற்றதை கடையில கொண்டு கொடுத்து போட்டு சாமான் வாங்குவேன்.
ஆ
அடுத்த மாதம் மறுமளவு அதுக்குள்ள ரோல் ஆக்குவேன். வேற
இப்போ ஒரு மாசத்துல நீங்கள் எவ்வளோ உழைப்பீங்க இந்த ஈக்கிள் விற்று?
ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு போகும்.
போங்கண்ணே.
மற்ற மரத்தால உளுந்தா உழுவணும்.
ஆ மட்டையும் இல்லை மரத்துல இருந்து. ம்
அதுக்கு எல்லாரும் தராதுகள்.
ஆ
ஒரு ஆள் ரெண்டு பேர் தருங்க.
ம்
சில மட்டும் வண்டு கடிச்சா எடுக்கல அதுக்கு அதை செருக்கி போடுறான்.
ஆ
வண்டு கடியா மட்டும் ஏண்டா கால் கிலோ எண்பது.
ஆ உங்களுக்கு எத்தனை வயசு அம்மம்மா? எண்பது வயசு.
ஆ
பாருங்க, எண்பது வயசுல இப்போ கல் மாதிரி அம்மம்மா வேலை செய்கிறாவு என்ன?
கல்லு மாதிரி வேலையை மனே நான் எனக்கு இடுப்பு வேலாடா வலெழுத்து வலெழுக்க போறான் நேரம்.
ம் ஆ ஆ முதல் என்ன?
ஓ வலெழுத்து வலெழுத்தா இந்த இடுப்பு இப்படி இடுப்பேலாம்.
ஆ ஆ
நான் கொஞ்ச நேரம் இந்த இப்படி படுப்பேன்.
ஆ
படுத்தாலும் மறாச்சி விடுறேன்.
ஆ
இப்போ உன்னட்ட கடன் வாங்கி நான் கேப்பியே இல்லவா?
ஆ
அப்போ எப்படி நான் கொடுக்குறேன்? அதுக்காக நான் கடன் வாங்குறேன்.
ம்
வெளிநாள் வந்தவளுங்க இந்த
இப்போ எத்தனை கிலோ ஈக்கிள் சீ சீவி வச்சிருக்கீங்க?
நேற்று கொடுத்து தானா.
நேற்று கொடுத்தேன்.
ஓ என்ன வச்சிருக்கேன் காசு முந்நூற்றி ஐம்பது ரூபா இருநூற்றி ஐம்பது.
சீலையில் முடிஞ்சு வச்சுக்கல.
ஓ
இங்க பாருங்க, அந்த முந்தானையில் அம்மம்மா முடிஞ்சு வச்சிருக்காவு. அந்த இடத்துல நம்மளுடைய அம்மம்மா அப்பம்மா அவங்களும் இப்படி தான் வச்சிருந்து நம்ம சின்ன வயசுல போய் கேட்டோன்னே பத்து ரூபா இருபது ரூபா காசு தருவாங்க. அதை எடுத்துட்டு அவர்கிட்ட தருவாங்க.
அப்படி தருவாங்க.
அதை எடுத்துட்டு ஓடுற.
ஆ நான் வச்சிருக்கேன்
இப்படி அந்த முந்தானையில இருந்து காசு வாங்குறதுக்கு ஒரு சொர்க்கம் அம்மம்மா.
கொடுத்து வைக்கணும்.
ஓ அப்ப எனக்கு தாங்கல ஒண்ணு.
ஆ என்ன நான்
<laughs> இப்போ முந்நூற்றி ஐம்பது ரூபா எத்தனை கிலோ இந்த காசு இது?
இது நாலரை கிலோ இட்லி அவனுக்கு நான் கொடுக்கணும்.
ஆ, இருநூற்றி ஐம்பது ரூபா இருக்கு.
ஓ, அதில் ஐம்பது ரூபா எடுத்த மீன்காரனுக்கு கொடுத்துட்டேன்.
ஆ
நெருப்பட்டியும் சீனியும் வாங்கிட்டேன்.
பாருங்க, அம்மா வந்து இப்போ முந்தானே இருந்தா விட்டு போய் இருநூற்றி ஐம்பது ரூபா காசு இருந்தியா?
ஆ, அதெல்லாம் முடிஞ்சு வச்சுக்க.
ஆ,
வேண்டாம் சிலவுக்கு அது காணும்.
இது காணும்.
ஓ, மறுக்கா போகிற கடைக்கு கடைக்கு போய் வாங்குறேன்.
ஆ ஆ ஆ
வாங்கி போட்டு மறுக்கா கொடுக்குறேன்.
ம்
இப்போ அதுகளும் இல்லாட்டி நம்ம சாகத்தான் வேணும்.
ஆ அதுதானே.
என்ன வாங்கிதான் கொடுக்குற மாதிரி
ம் சரி அம்மா, இந்தாங்க வைங்க இதை.
கொடுத்து கொள்ளணும்.
ம் அப்போ நான் உங்களுக்கு நான் இப்படி தான் கடன் கொடுத்துட்டேன் நான்.
ஆ,
அப்போ நான் உங்களுக்கு காசு நீங்கள் அப்புறம் திரும்ப தருவீங்களா? நீங்கள் கடன் வாங்க மாட்டேங்கன்னு சொல்றீங்க.
தர மாட்டேன்.
அப்போ
பெரிய காசு தான் தேண்டா தர மாட்டேன்.
அப்போ உங்களுக்கு கடனை தரண்டா எவ்வளோ வேணும்?
கடன் ஆதாரம் உனக்கு தெரியாதா? இப்ப எவ்வளவு அரிசி போகுது, தேங்காய் எவ்வளவு போகுது என்று உனக்கு தெரியும் தானே?
ம் ம் சரி அம்மா.
நூற்றி ஐம்பது ரூபா ஒரு தேங்காய், நல்லதும் இருக்கும் கூடாதும் இருக்கும்.
ம் ஆ
முந்நூற்றி ஐம்பது ரூபா ஒரு கொத்து அரிசி, ஒரு கொத்து.
ஆ ம் ம் சரி அம்மா.
ஆ
இப்போ என்னன்னு சொன்னால், இப்போ நீங்கள் உங்களோட அன்றாடமான வாழ்க்கை இதுதான் என்ன, மட்டை இலக வச்சு அதுலேருந்து ஈக்கில எடுத்து அதை விற்கிறது.
ஓ, வீட்டில் எடுக்கிற வைக்கிறேன்.
இப்போ நம்முடைய உறவுகள் பார்த்து கொண்டு உறவுகள் இப்போ உங்களை வந்து நிறைய பேர் பார்ப்பாங்க.
ஓ, பூரணம் கந்தியா பூரணம்.
உங்களோட பேர் என்ன சொன்னீங்க? பூரணம்மா.
ஓ
ஆ, பூரணம்மாவோட வாழ்க்கையை இப்போ நிறைய பேர் பார்த்து கொண்டிருப்பாங்க.
ஓ ஓ
சரியாம்மா? அப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் இந்த மட்டையை இலக வச்சு ஈக்கில் எடுக்கீங்க.
ஓ ஓ
அதை நம்ம ஒரு பார்ப்போமா நீங்கள் எப்படி செய்கிறீங்கன்றது?
ஓ ஓ
ஆ, ஒரு குழம்பு காட்டுங்க பார்ப்போம் எப்படி இலக வச்சு அதை எப்படி செய்கிறீங்கன்றது.
மற்ற காட்டுயா?
ஓ, மட்டையை தெரியும் எங்களுக்கு.
ஓ
நீங்கள் அந்த மட்டையை எடுத்துக்கொண்டு இப்போ இந்த ஈக்கில் ஆக்குறதுக்கு நீங்கள் என்னென்ன செய்வீங்களோ அதை செய்து காட்டுங்க பார்ப்போம்.
ஓ
என்னென்னு சொன்னால் இப்போ அம்மம்மாட வாழ்க்கை வந்து இதுதான்.
ஒரு நான் காட்டுவேன் வா
அப்போ நம்முடைய உறவுகள் பார்க்க தானே வேணும்.
வா.
அதனால வந்து இப்போ பார்ப்போம் என்ன செய்கிறாங்க நம்மம்மா.
மட்டை சூடுற கத்தியை காட்டுவேன் வா. போக சொன்னா நான் போவேன்.
ம் ம் போங்க போங்க, அப்படி போய் மட்டை எடுங்க. நீங்கள்
மட்டை எடுக்கியா?
மட்டை கிடக்கா? அப்ப
சரி, நான் தான்
அப்போ இந்த மட்டை அப்போ விலைக்கு இது என்ன சின்ன ஒரு மட்டை இது?
ஓ, இவ்வளோ வைக்க போகிறேன். அது சின்ன மட்டை நவுக்கண்ணு ஈக்கிட்டானே.
ஆ ஆ தூக்கி கொண்டு விலை வைங்களேன்.
ஓ, இல்லாதாடா அது
விலை வச்சு சரி விழாது. எப்படி இழுவே? ஆனா ஆள் எண்பது வயசுனாலும் காடு உஷாரா தான் இருக்காக்கா.
உஷாரா இருந்தா தானே சோறு சோறு தின்னலாம்.
என்னம்மா?
என்னடா விடுறாங்க?
ஆ, இழுத்து பார்த்த ஃபீலன் இருக்காண்டு பாருங்க. இந்த எப்படி தண்ணி அள்ளுறான் நம்மம்மா. தண்ணி கொஞ்சம் மேலே கிடக்குது.
ஓ, வேணாமா இன்னும் அள்ளு.
அள்ளுங்களேன் பாவம். அம்மம்மா உஷாரா தான் இருக்காவா?
அப்போ இதை எப்படி இழ வச்சு போட்டு திரும்ப வெட்டணும் நம்மம்மா?
உரம் காட்டுறேன்.
ஆ ஒவ்வொரு ஈக்கில் எடுக்கணும் எப்படி?
ம் இப்படிதான் இருக்கும்.
ஆ
எடுத்து இதை திருப்பி காட்டி தண்ணிக்க போடுவோம்.
ஆ திரும்ப தண்ணிக்குள்ள ஓடணும்.
ஓ, தண்ணிக்க போட்டு ரப்பர் சீட்டால மூடுவோம்.
ஆ என்ன தலை மூடணும்?
ரப்பர் சீட்டு.
ஆ ரப்பர் சீட்டா? ஆ ஆ ஆ ம் ஆ
ஓ, அந்த கழுவு காய வச்சுக்க, அதால மூடணும். மூடினா காயாது. அதுக்குள்ள தண்ணி நிற்கும் தானே.
ஓ
ஆ, அதுக்குள்ள காயாது. இல்லாட்டி ஈக்கில் இருக்க தீவினா சொல்லுவானுங்கள், இதில் தும்பு போல இருக்க எடுக்க இயலாது.
ம் ஓ ஆ அவ்வளோ காணுமாம்மா.
ஆ,
இவ்வளோத்தை நீங்கள் இவ்வளோ வச்சு இவ்வளோத்தை சீவங்க ஆகும்.
இது எவ்வளோ வைக்க தேவை?
அவ்வளோ வைக்குது இல்லை ஏன்?
தண்ணியில் பட்டுட்டு தானே
ஆ தண்ணியில் விட அவ்வளோ வைக்குது இல்லையா?
தேவையில்லை.
ஆ அப்போ இதை வந்து இப்படி இவ்வளோ வச்சு தான் கொண்டு வரணும் நம்மம்மா.
வா. ஆ ஆ
என்ன சொன்னால் இப்போ மட்டையில் இருக்கிற ஃபுல்லாக எல்லா ஈக்கிலையும் வந்து எடுக்கல, ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் ஈக்கில் எடுத்துருக்குது காட்டணும் பண்ணுறதுக்காக வேண்டி அம்மம்மாவோட வாழ்க்கையை.
ஓ ஓ
சரி அம்மா, நம்ம போய் பார்ப்போம்.
வா.
அம்மா நடைய பார்த்துல கடும் பாசிட்டாரி.
ஆ இனி இருந்து பாருங்க.
ஆ இப்போ இனி ஏதாச்சும் சரி நம்மம்மா.
ஆ
ம்
ம் சரி, இன்ன முறிக்கணும்.
ஆ எது?
இன்ன
ஆ தொங்கல் என்ன?
ஆ, இப்படி முறித்து எடுக்கணும்.
ஆ ஆ
இல்லாட்டி எடுக்க மாட்டானுங்க. ஆ, இதுதான் வேலை.
இது வந்து அந்த ஈக்கி தடி செய்கிறதுக்கு எடுக்கிறோம் ஆமாம்.
ஓ, நின்று விடுற வாருகள்.
ஆ நெல் கூட்டுற வருவேன். ம்
இதுதான் இப்படிதான் செய்வோம்.
ம்
சில நேரம் இடுப்பு கழுத்தா இருக்கிற இடத்த படுக்கிறதும் தான்.
சரி.
இருக்கலாடாங்க இடுப்பு.
அப்போ காலையில் என்ன சாப்பிட்டு நீ?
காலையுமே சோறு
என்ன ஹரி?
கறி சோயா மீட்டு பொரியல் ராவு.
ஆ
ஆ, சூட மீன் பொரியல் அதை வச்சேன் நான்.
ஆ ம்
இப்போ திண்டு போட்டு வச்சிருக்கிறேன்.
ஆ
மத்தியானத்துக்கு தின்னுவேன்.
ஆ
சா வச்சு அதை துண்டு அரிசி ஆக்கினா நாளைக்கு காலை மீன் தின்னலாம்.
ஆ சாப்பிட்டு நாளைக்கு மதியம் திரும்ப சாப்பிடுவேன்.
ஓ
அப்போ நீங்கள் ஒவ்வொரு இரவையெல்லாம் சாப்பாடு சமைக்கிறீங்க பாருங்க.
ஓ
எல்லாரும் வந்து காலையில் சாப்பாடு சமைப்பாங்க. அம்மா வந்து இரவையில சாப்பாடு சமைச்சு அதை இரவையில சாப்பிட்டு காலையில சாப்பிட்டு மதியம் சாப்பிட்டு அப்புறம் திரும்ப இரவையில திரும்ப சமைச்சு சாப்பிடு.
சாப்பிட்டு போ. ஓ, அண்ணா இதுக்கு போய்
ம்
பூனைக்கு வயதில் நான் வீட்டுக்கு வச்சுக்க போய் பாரு, நான் தேவையில்லாம் சோறாக்குறேன்.
ம் ஆ ம்
என்னண்டு தெரியுமா? பயில ஆக்கினா வேர்த்து போகும் சோறு.
ஆ
இரவைக்கு ஆக்கினா ஏழு மணி ஆறு மணி அளவில் முடிய வந்துட்டு மத்தியானத்துக்கு நின்னல அரை சுண்டு அரிசி ஆக்குறாமனு ரெண்டு நேரம் ஆக்கலுமா?
ம் ஆ அதான் என்ன?
அதுக்கு தான் ஒருமிக்க ஆக்குறேன்.
ம் அப்போ என்னண்டா அம்மம்மா, இங்கே இங்கே பாருங்க, இந்த அம்மம்மா சிவன் ஈக்கில் இருந்தா கிடக்கு இந்த இருக்குது.
சாவு.
இதை வந்து இந்த வார்வத்தடிக்கு பயன்படுத்துவாங்க. அப்போ சரியாம்மா ஒன்று அப்போ நாங்கள் உங்களோட வீடியோ அடுக்க வந்து நாங்கள் போயிட்டு வரட்டா ஒன்று.
ம் ம் போயிட்டு வா, போயிட்டு வாங்க.
ஆ இந்த பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா?
ஆ
நிறைய பேர் உங்களை பார்க்காங்க இப்போ இந்த வீடியோ ஊடாக.
ஓ ஓ
அப்போ பார்க்குறவங்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
என்ன
உங்களுக்கு ஒன்றும் தேவையில்லையா?
என்ன நீங்க வந்த நீங்க என்ன எனக்கு தர விரும்பினா தாருங்க.
ஆ
நான் அப்படி உங்கள்கிட்ட கேட்பேன், நீங்க காசு கொண்டு வந்து கேளாடா, சும்மா வந்து கேளாண்டா, என்னைய பார்க்க வந்தீங்களோ இல்லை என்னத்துக்கு வந்து கேளாண்ட எனக்கு என்ன தெரியும்?
ஆ அதுதான். இப்போ உங்களை அம்மம்மா இந்த பகுதியில் இருக்கிற ஒரு அக்கா வந்து அறிமுகப்படுத்தினாங்க.
தந்தியல. ஓ
உங்களுக்கு சாப்பாடுலாம் கடும் கஷ்டமா, வயது போன நிலைமையில இப்போ தனியாக இருந்து ஆ தனியே அதான் ஆ அதான் தனியாக இருந்து கடுமையாக கஷ்டப்படுறீங்களாமண்டு எங்களை அறிவிச்சிருந்தாங்க.
வந்தவள் அவள் தான், அவளும் ஒழுங்கா இதால வார. ஓ
அப்போ அந்த வகையில் வந்துருக்கீங்க. சரியா மாமா, நாங்கள் என்ன சொன்னால் உங்களுக்கு சாப்பாடு வாங்கி வரதுக்கு தான் இருந்து நாங்கள்.
ஆ
அப்போ நாங்கள் வந்து களுவாஞ்சிக்குடி அந்த பகுதியில இருந்து வாரோம்.
ஆ ஆ
அப்போ அங்கேருந்து இங்கே வார கிலோமீட்டர் வந்து எப்படி ஒரு அறுபது கிலோமீட்டர் மேலே தூரம் தானே.
ஓ
அப்போ பக்கத்துலேயே வந்து எங்களுக்கு வேண்டிக் கொள்ளலாம் போயிட்டு சூழ்நிலை.
ஓ
அப்போ உங்களுக்கு சாப்பாடு செலவுக்கு நாங்கள் கொஞ்சம் காசு இருந்துட்டு போகிறோம். இதை வச்சு சாப்பாடுகளை சாப்பிடுங்க சரியா?
ஆ
இப்போ உங்களோட ஒரு வருஷத்து உழைப்பை நாங்கள் ஒரு நாள் தந்துட்டு போகிறோம்.
ஆ
என்ன இப்போ எவ்வளோ நீங்கள் சொன்னீங்க? ஆயிரம் ரூபா உழைப்பீங்கண்ணே. ஆயிரம் ரூபா ஆயிரத்தி அஞ்சூறுரூவா உழைப்பீங்க.
அப்படி மட்டை விழுந்தா கொஞ்சம் ஈக்கி செய்வோம்.
ஆ
மட்டை விழாட்டி இப்போ மட்டை உழுவுதில்லை.
ம் அப்போ ஆயிரம் ரூபா படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு பத்து மாத சம்பளத்தை உங்களுக்கு ஒரே தர போகிறோம்.
ஆ
நாங்கள் பத்தாயிரம் ரூபா காசு தர போகிறோம்.
ஆ ஆ
சரியாம்மா? இதை வச்சு கொள்ளுங்க, உங்களோட செலவுகளை பார்த்து கொள்ளுங்க, சாப்பிடுங்க ஏரியா.
ம்
இதில் பாருங்க எவ்வளோ இருக்கு நண்ணி பாருங்க. அப்போ
ம் பக்கிரி.
எவ்வளோ இருக்கு? பத்தாயிரம் ரூபா இருக்குது.
ம்
அப்போ இந்த உதவியை யார் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்களா?
ம்
வத்தளையில் இருக்கக்கூடிய சங்கீதா என்கின்ற ஒரு அக்கா வந்து இந்த உதவி செஞ்சிருக்காங்க.
ம்
கஷ்டப்படுறவங்களுக்கு பார்த்து கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. மொத்தமாகவே இருபதாயிரம் ரூபாய் காசு போட்டிருந்தாங்க. அதில் ஒரு பத்தாயிரம் ரூபாய் காசை வந்து நாங்கள் முன்னாடி ஒரு குடும்பத்துக்கு உதவி செய்துட்டோம். தொடர்ச்சியாக வந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். அந்த வகையில் பத்தாயிரம் ரெண்டு மீதமாக இருந்தது. இப்போ அம்மாவுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் போதும். ஒரு பத்து என்னென்னு சொன்னால் தனி ஒரு ஆள் தானே.
ம்
அப்போ அந்த வகையில் வந்து சாப்பாட்டுக்கான உதவியை செய்திருக்கோம். மேலதிகமாகவும் உணவுக்கான வாழ்வாதார உதவியாக இது என்று என்னை பொறுத்தவரை ஒன்றும் செய்ய தேவையில்லை. காரணம் என்ன சொன்னால் தனியாக இருக்காங்க. இனி அவ வந்து பார்க்குற பராமரிக்கிற இது சரியில்லை, என்னை பொறுத்தளவில் சரியாக வராது. இப்போ நாங்களும் வந்திருந்தோம். அம்மா வந்து ஓரளவான வயசு, அவருக்கு ஏதாவது செய்து கொடுக்கணும்னு நேரடியாக வந்து பார்க்கும்போது தான் விளங்குது. அம்மாவுக்கு எண்பது வயசு, கடுமையாக வந்து இப்போ இதுக்கு மிச்சமாக வந்து நம்ம எது செய்து கொடுத்தாலும் இப்போ தனி ஒரு ஆளாக செய்கிறது கஷ்டம்தான். அப்போ சாப்பாட்டுக்கு நாங்கள் முதல் கட்டமாக வந்து இந்த உதவி செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக அம்மம்மாவுக்கு சாப்பாட்டு வசதிகள் யாராவது செய்ய நீங்கள் முன்வருவீங்களாக இருந்தால் கண்டிப்பாக வந்து நான் அதை அம்மம்மா கையில் வந்து கொடுப்போம். அம்மம்மாவுக்கு வந்து சாப்பாட்டுக்கான உதவி தான் உதவி தான் வேணும்.
இது வழி வேணும். ம் ம்
அப்போ எங்களை வந்து அறிமுகப்படுத்தின அந்த அக்கா வந்து பக்கத்தில் நின்று கொண்டு இருக்காங்க. அப்போ அந்த அக்கா வந்து வீடியோவில் வர கொஞ்சம் வெக்கப்படுறாங்க. அப்போ அக்கா நீங்கள் வந்து வீடியோவில் வர மாட்டீங்க, வா கொஞ்சம் பேசுங்களேன். அப்படி இங்கே அவங்களே எடுங்க.
இந்த ரெண்டு இங்க.
அப்போ என்னென்னு சொன்னாக்கா அம்மம்மாவுக்கு வந்து நாங்கள் பத்தாயிரம் காசு கொடுத்தீங்க.
ஆ சரி.
அப்போ நீங்கள் பக்கத்தில் இருக்கிறீங்க என்ன, அவக்கு உண்மையிலே கஷ்டம் தான் என்ன?
ஆமாம். ஓ சரியான கஷ்டம் ஐயா, பாவம் ஒருவரும் இல்லை பார்க்க.
ஆ சரியா. என்னென்னு சொன்னால் அப்போ காசை வந்தால் அம்மம்மா வச்சு கொள்வாவா?
ஓ அவ அதை பத்திரமா வச்சு சாப்பிடுவா கொஞ்சம் கொஞ்சமாக.
பரவாயில்லன்னு.
ஓ பிரச்சனை இல்லை, நீங்கள் அவளுக்கு உதவி செய்கிறது இல்லை.
சரியாக்கா ஒன்று. அப்போ நாங்கள் போயிட்டு வரோம். இந்த உதவி செய்த அந்த வத்தலையில் இருக்கக்கூடிய சங்கீதா என்கின்ற அக்காவுக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
ஓ இன்னும் மேலும் மேலுமா இந்த அம்மம்மாவுக்கு உதவி செய்யுங்க. யாரும் இதை இந்த வீடியோ பார்க்குறார்கள் இப்படியானவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும். ஏன்னாண்டா எங்களுக்கும் கஷ்டம், நாங்களும் ஒன்றும் செய்ய இயலாது.
ம்
இப்படி நீங்கள் கொஞ்சம் வசதி வாய்ப்போடு இருக்கிற நீங்கள் இப்படியானவங்களுக்கு கொஞ்சம் உதவி செஞ்சால் உங்களுக்கு இன்னும் கடவுள் ஆசீர்வதிப்பார் உங்களை.
ம்
ஏனெண்டா இந்த வயசு போன காலம் இந்த அம்மா பாவம் இந்த ஓலமட்டையை கிழிச்சு எத்தனைக்கு அந்த ஓலமட்டையை கிழிச்சு சாப்பிட்ற இயலாத கஷ்டம்.
ஆ ம்
முதல் அப்பங்களெல்லாம் சுட்டு விற்று திருந்தவங்க இப்போ அப்பமெல்லாம் சுட்டு விற்க இயலாது, அவருக்கு மாவெல்லாம் அடித்து வேலை செய்ய இயலாது.
ஆ ஆ
அதனால தானே இந்த ஈக்கில செய்வி கிழிச்சு சாப்பிட்டு இருக்காங்க பாவம்.
ஆனா இருந்தாலும் அக்கா இந்த எண்பது வயசுல இவ்வளவுக்கு வேலை செய்துடுறாவே என்ன?
ஓ அவ முதல் இதை விட நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்தவ.
ம் ஆ ஆ
புள்ளைய ஒரு மகள் தான் அவக்கு, அவங்க இங்க இல்லை தூரத்துல. ஆனா முதல் அவ கரவலையில போய் அந்த ஆகளுக்கு சமைச்சு கொடுத்து அப்படி செஞ்சு அந்த காசுகளை மீன்களை கொண்டு சாப்பிட்டுட்டு இருந்து இப்ப அதுவும் மேலாத ஆளுக்கு.
ஆ
அதால இதுக்குள்ளே இருந்தது இதுகளை செஞ்சுட்டு சாப்பிட்டு இருக்கிற வேறு ஒருவர் உதவி செய்ய மாட்டாங்க. ஒரு மீன் வாங்குறதாலும் ஐம்பது ரூபா நூறுரூவா கொடுத்தா அவ தான் வாங்கணும்.
ம் ம்
இப்படி சூழ்நிலை கஷ்டமா தான் நம்பி உங்கள்கிட்ட சொன்னேன் நாங்கள் பாவம் உதவி செய்யுங்க.
ம் ஆ
பாக்குறவங்க இன்னும் மேலும் மேலும் இந்த அம்மாக்கு என்ன சரி உதவி செய்யணும்னு சொன்னா செய்யுங்க. உங்களை ஏசப்பா ஆசீர்வதிப்பாரு. அதான்
ஆ ஏசப்பா என்னன்னு சொன்னா இப்ப மதம் ஒன்றும் இல்லை, என்னை பொறுத்தவரையில கடவுள் எல்லாமே ஒன்றுதான்.
அது ஆ ஓ உண்டுதான். அதான் சொல்றேன்.
அக்காவுக்கு பேசும்போது கண் கலங்குது.
ம்
வேண்டா நீங்க வந்து இப்போ வீடியோட அக்கா பார்க்கல தானே, அக்கா பேசும்போது கண்ணெல்லாம் கலங்கி பேசுறாங்க. இப்போ வீடியோவில் வர்றது கொஞ்சம் வெக்கப்படுறாங்க. என்னன்னு சொன்னாக்கா இந்த ஜாதி மதம் எல்லாம் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, என்ன பொறுத்தவரை கடவுள் உண்டு ரெண்டுன்னு.
ஆ ஆ எல்லாம் உண்டுதான். அதனால நாங்க சொல்றோம் இப்ப அவ எவ்வளவு தூரம் நீங்க இதை பாக்குறவங்க எவ்வளவு தூரம் அந்த அம்மாவுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, அவ இந்த வேலையை செய்யாம நீங்க உதவி செஞ்சீங்கடா இதையும் செய்யாம அவவோட பாட்டுல சமைச்சு சாப்பிடுது சும்மா அவட பாட்டுல இருப்பாவு.
ம் ஆ அதான் அதான் அதான்
ஓ அதை செய்யறவங்க செய்யுங்க, உங்களை கடவுள் மேலும் மேலும் ஆசீர்வதிப்பாரு. இப்படியான உங்களுக்கு நீங்க செய்தா அது அதான் சொல்றேன்.
உங்களுக்கு கிடைக்கிற நல்லா இருக்கீங்க.
கண்டிப்பாக அந்த வகையில் வந்து இப்போ இந்த பத்தாயிரம் ரூபா காசுன்றது அம்மா மாட ஒரு பத்து மாதம் உழைப்பு.
ஓ
வரேன்.
அப்போ நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இது முடிய நீங்கள் எங்களுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று தாங்க.
ஆ
கண்டிப்பாக அம்மாவுக்கு ஒரு சாப்பாட்டு வசதி நாங்கள் செய்து தரோம்.
ஓ ஓ கடைசி நேரத்துலயா இப்ப அவக்கு பிள்ளைகள் இல்ல பாக்குறதுக்கு.
ரெண்டாவது வந்து கடைசி காலகட்டத்தில். ம் ம்
இந்த பாக்குறவங்க தான் நமக்கு ஒரு பிள்ளையாக இருந்து பார்ப்பாங்க. அதான் அவட ஆசீர்வாதமும் எங்களோட ஆசீர்வாதமும் அவங்களுக்கு என்றைக்கும் இருக்கும்.
ஓ ம்
என்னப்பா அவங்க அம்மம்மா.
நீங்கள் இந்த பெத்த பிள்ளைய மாதிரி தான் செய்து
ஓ சரியாக்கா.
ஓ சரி, நீங்க எப்படியான வயசு போனவங்களுக்கு நீங்க செய்யறது உங்களுக்கு கடவுள்
ம் ஆ
கடைசி நீங்கள் போகிற இடம் நல்ல இடமா தான் கிடைக்கும்.
நல்லது செய்வாரு.
ம் சரியாக்கா, பிரச்சனை இல்லை.
ம்
பார்த்து கொண்டு உறவுகளுக்கு தந்த நன்றி எல்லாமே வந்து போய் சேரும்.
ஓ அவங்களுக்கு நாங்க நன்றி சொல்றோம். மிச்சம் மிச்சமா இந்த அம்மம்மாவுக்கு இப்ப இப்படி செஞ்சிருக்காங்க, இன்னுமா செய்யணும்னு சொல்லி சொல்றோம் நாங்க அவங்கள்ட்ட.
ஆ ம் ஆ ம் சரியாக்கா, நாங்கள் போயிட்டு வரோம்.
தான்.
என்ன
ஆ சரி.
ஆ சரி.
அப்போ அம்மம்மா என்ன பேர் சொன்னீங்க நீங்கள்?
ம் அந்த பேரா?
என்ன குளறீங்களா? மிச்சமா இருக்கா? அப்போ குள குனிஞ்சிருந்து குளற நடக்கு. நாங்கள் மேலே கதைச்சு நீங்க எழும்பி நின்று புறணும்.
பேரு பூரண.
ஏன் குளறீல்? ஆ இப்போ இவ்வளோ இவ்வளோ நேரம் சிரிச்சிருச்சுல கதைச்சு.
அதில் அண்ணன் தம்பி எல்லாமே செஞ்சுட்டாங்க.
என்ன நடந்துடாப்பா பூரண அம்மம்மாவுக்கு? ஆ ஆ இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் சிரிச்சிருக்கல கதைச்சு.
அந்த
நீங்கள் இப்போ எங்களுக்கு மட்டை சீவி காட்டினதும் மட்டை இழுத்து போனதும் தைரியமாக பேசிட்டு இருந்த பூரண அம்மா ஏன் அ- அழுறீங்க?
ஆ
சரி அழாதீங்க சரியா? உங்களுக்கு நாங்கள் இருக்கோமா சரியா மாமா?
ஆ
கண்ணை திறங்க. ஆ பாருங்க, பேசிட்டு இருந்த மாதிரி நான் அந்த அக்காவோட காய்ச்சி கொண்டு இருந்தேன்னா கீழே குனிஞ்சிட்டு இருந்து அழுது கொண்டிருக்காவு. ஏதோ மனம் பாதிக்கப்பட்டீங்கன்னு நினைக்கிறேன். அழாதீங்க சரியா?
ஆ
ஆ நாங்கள் போயிட்டு வரோம். கண்டிப்பாக நாங்கள் அடுத்த வருவோமா?
ஆ ஆ
நீங்கள் இனி கஷ்டப்படக்கூடாதான் சரியா? என்னண்டா இந்த ஈக்கிள் சீவுறது அவ்வளோ கஷ்டமா இருக்கு. கையில் எல்லாம் வந்து கட்டு போட்டியா இந்த வயசான காலத்துலையும். காட்டுங்க மாமா, கையை காட்டுங்க.
இல்லாட்டி வெட்டி போட்டுருங்க.
இப்போ என்னென்னு சொன்னால் வயசான காலத்தில் இப்போ இந்த ஈக்கிள் சீவி விற்பனை செய்து கொண்டிருக்கா. அதுவும் பாருங்கன்னா மட்டை விழுந்து தென்னை ம தென்னை மரத்துலேருந்து அதை கொண்டு இல வச்சு அதிலிருந்து ஈக்கில் எடுத்து திரும்ப அதை வந்து சீவி ஒரு தும்பும் இல்லாமல் சீவணும். வந்து எவ்வளோ எவ்வளோ க்ளீனாக இருக்கணும் இந்த ஈக்கிள் எல்லாம்.
ஓ தும்பு இருந்தா இருக்க மாட்டாங்க.
ஆ அப்போ ஒரு கிலோ ஈக்கிள் வந்து நூற்றி பத்து ரூபாயாம். இவ்வளோ கஷ்டம். அப்போ இனி அம்மா நீங்கள் ஈக்கிள் சீவாங்க சரியா?
ஆ
கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் அலுப்படிச்சா தனியாக தானே இருக்கிற நீங்கள். சும்மா ஒரு பொழுதுபோக்குக்காக வேண்டி செய்யுங்க. ஆனால் உங்களை நாங்கள் பார்த்துக்கொள்வோமா? சரி, நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை வரும் பூரண அம்மம்மா அண்ட் நான்.
ஆ
பாய் பாய் காட்டுங்க.
பாய். எல்லாருக்கும் பாய் தான்.
ஆ எல்லாருக்கும் பாய் தான்.
கமரா வச்சிருக்கிற ஆளுக்கும் பாய் தான்.
ஆ கேமரா ஆ
என்ன அவரால இப்போ இது உருவாகுது. இப்போ அவருக்கும் பாய் தான்.
திருவாகுதுன்னு. ஆ பாய் தான்.
அவர் சிரிக்கிறாரு.
சரி. ஆ சரி, ஓகே.
ஆ.